சொல்றீங்களா?
இல்லையா? அதாயா நம்ம எப்படி சொல்றது தானே. இப்ப நம்ம தான் பிரிச்சு வச்சிருக்கிறோம். கோபம், காமம், கர்வம், ஆணவம், துக்க உணர்வு, பாச உணர்வு.
ம். ஆமாங்கய்யா. ஆனா ம்.
நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க பாப்போம்.
இப்ப அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இல்லைன்றீங்களா? எல்லாம் ஒண்ணுதாங்கிறீங்களா?
ஆமா, இங்க எல்லாமே ஒண்ணுதான்.
ஆ.
நம்ம தான் பிரிச்சு பிரிச்சு வச்சதுனால அது அதுக்கு ஒரு குணம் விஷயம் வேற ஒண்ணு.
ம்.
ஒன்னா கண்ணு ஆகும், ஒண்ணு கண்ணு ஒண்ணு ஒன்னா கண்ணு ஆகும், வேற ஒண்ணும் கிடையாது.
ஸோ எல்லாத்துக்கும் கீழே கருணை தான் இங்க வெளியில வர்றப்ப அது அப்படி மாத்தி மாத்தி வருதுங்க.
ஆமா, அது எப்படின்னா உன் வாழ்க்கையோட தன்மையா தான் உணர்வு தான். அந்த உணர்வு உன் தேவைக்கேற்றாற் போல கோபமாவோ கர்வமாவோ ஆணவமாவோ காமமாவோ மாறுது.
ம்.
ஆனா பேசு கருணை தான் இருக்கு, உருவமே அதுதான் இருக்குது.
ஓ. ஆ சரி.
இல்ல சொல்றது? இப்ப அப்படி இருக்கும்போது அதுதான் ஒண்ணுன்னா கம்மி ஆகுது.
அது புரிஞ்சிச்சுங்கய்யா.
இப்ப நம்ம சும்மா நம்ம கணக்கு சொல்ற விஷயம் நம்ம இத்தனை விஷயமா சொல்லிட்டு நம்ம கோபம், கர்வம், ஆணவம், காமம், பாசம், துக்கம், இதெல்லாம் உணர்வாகி போச்சுல்ல.
ஆமாங்கய்யா.
ஆனா இதெல்லாம் ஒண்ணு தான் கம்மி ஆகுது. உடல் வந்து கம்மி ஆகுது.
ஆ.
உடல் வர்றதுக்கு காரணமே அன்பு தான். கருணையிலிருந்து தான் உடல் உருவாகுது.
ம்.
இயக்கமே அதுல உருவாகுறது தான். ஆனா அந்த அதுவும் உணர்வு தான்.
ம்.
இப்ப கருணை ஒரு உணர்வு தான். இப்ப அந்த உணர்வு வந்து உங்ககிட்ட வந்து ஆரம்பமா தான். ஆனா அதுல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு எது தேவைக்கு தற்போல உணர்வு மாறி இருக்குது இல்ல. கோவம் வருது, கர்வம் வருது, ஆர்வம் வருது, திமிரு வருது.
ஆமா.
ஆனா அது ஒண்ணுதான்.
ம்.
அந்த ஒரு பொருள் தேவைக்கு தற்போல மாத்தினே வருது. தகுதிக்கு தற்போல அது ஒரு ஒரு எண்ணெய் நீங்க சொல்லி தானே தகுதி கேட்ட கோவம் வந்தா கோவமா வெளிப்படும், காமம் வந்தா காம உணர்வா வெளிப்படும், கர்வம் வந்தா கர்வமா வெளிப்படும், துக்கம் வந்தா துக்கமா வெளிப்படும்.
ம். ம். ம்.
இப்ப நம்மகிட்ட பலவா சொல்றதுனால இது பல பொருளா நிக்குது.
ம்.
இப்ப நீங்க இதே நீங்க கருணையை மிகுதி ஆகணும் என்ன ஆகும்? அது இதுக்கெல்லாம் போய் கருணை ஆகாது. அது ஒரே விஷயத்தான் போய் நிற்காது.
ம்.
புரியுதுங்களா சொல்றது?
புரியுதுங்கய்யா. ஆனா இப்போ அது எப்படி இப்போ ஒருத்தர் கோவப்படுறாருன்னு வைங்களேன்,
ஆமா
அவரு கருணையா தான் இருக்காருன்னு நம்ம நீங்க சொல்றபடி பார்த்தா அது கருணையா தான் அவரை நம்ம பார்க்க முடியும். கரெக்டுங்களாயா?
ஆமா,
அவர் கருணையை தான் வெளிப்படுத்துறாருன்னு சொல்ல முடியாதுல்ல, கோபத்தை தானே வெளிப்படுத்துறாரு.
அவர் கோபத்தை வெளிப்படுத்துறாரு. அந்த கருணை தான் கோபமா கருணை ஆகிதுன்ற
அப்படிதான். அதாங்க, அதான் கேட்டேன்.
அந்த உணர்வு ஒண்ணுதான்.
சரி. ஆ.
ஒண்ணுமே இல்லை. உணர்வுன்றதுதான் இந்த உடல், சரிங்களா?
ம். ஆமா, சரிங்க.
அந்த உணர்வுன்றதுதான் இந்த உலகம், உணர்வுன்றதுதான் கடவுள்.
ம்.
நான் சொல்றது புரியுதா? எல்லாமே ஒரு விஷயம் தான் வருது.
ம்.
உணர்வு, அது அன்பு. அந்த உணர்வு தான் இந்த உலகமாகவும் இருக்குது, உடலாகவும் இருக்குது. உன் உள்ள ஏற்படுற கர்வம், கோபம், ஆணவமான உணர்வாகவும் ஏற்படுது.
சரிங்க.
புரியுதுங்களா?
சரி.
இப்படிதான் இந்த மாதிரிதான் அது பரிமாணம் ஆகி வருது.
சரிங்க.
அது
ஓ சரிங்க. இப்ப உடல் எப்படி மாற்றம் அடையுதோ அதே மாதிரி உணர்வு வந்து மாற்றம் அடைஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி வருது கருணை.
ஆமா ஆமா. இப்ப நான் சொல்றதெல்லாம் எதுல இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, நான் ஏதோ தோண்டு சொல்லுங்கிறேன் இப்போ.
புரிஞ்சுச்சுங்க, புரிஞ்சிச்சு. ஆ
புரியுதா?
புரியுதுங்க. ஆனா இப்ப நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சுச்சுங்க. ஒரு இப்ப எப்படி நம்ம வந்து ஒரு உண்மை பொருள், இப்ப அன்பு கருணைங்கிற நம்ம உண்மை பொருள்.
எல்லாமே ஒரே விஷயம் சொல்றேன் கேட்டுங்க, எல்லாமே உணர்வுல தான் ரெடி ஆயிருது. இந்த உலகமும் சரி, சரிங்களா?
சரிங்க.
அது என்ன உணர்வுன்னா அன்புன்ற ஒரு உணர்வுல ரெடி ஆயிருக்குது எல்லாமே, சரிங்களா?
ம் ம்
அதுல ரெடி ஆகி அது விளையாட்டா இறங்கும் போது, அந்த விளையாட்டுல வரும்போது இதெல்லாம் மாறுது. கோவம், கர்வம், ஆணவம், காமம், பாசம் அப்படி மாறுது.
ம் ம்
அது கம்மியாகி வருது. அப்ப நம்ம எல்லாருமே ஒரே உணர்வு பொருள் தான், இந்த ஜட பொருளே கிடையாது.
ம்
நம்ம
ம்
புரியுதுங்களா சொல்றது?
புரியுதுங்க, புரியுது.
இதுதான் இதோட பேஸ். ஆனா இதை நம்ம கண்டுபிடிக்க தெரியல யாருக்கும். நம்ம ஜடத்தையே பார்த்து பார்த்து நம்ம பழகப்படுறதுனால ஜடத்து மேல இருக்கிற தன்மை தான் ஜடத்தை பற்றி தான் நம்ம பேசுறது, ஜடத்தை பற்றி தான் நம்ம உணர்வு, ஜடம் தான் எல்லாத்தையும் உணர்ந்து அனுபவிக்கிறோம்.
ஆமாங்கய்யா.
ஜடத்தை பற்றி தான் நம்ம சிந்தனை போகுது. ஜடத்தை தாண்டி சிந்தனைக்குள்ள நம்மளால போக முடியல.
ம்
உணர்வுன்ற சிந்தனைக்குள்ள யாரும் போக மாட்டோமே.
ஆமாங்கய்யா.
உணர்வுன்றது எதுவுமே எந்த ஒரு தன்மையில வெளிப்படுறதா உணர்வு. இப்ப உணர்வு இல்லை, இப்போ பாசமா இருந்தா ஒரு உணர்வு ஏற்படுது, கோவம் வந்தா ஒரு உணர்வு ஏற்படுது. இது எப்படி உள்ள இருந்து ஏற்படுது அப்படின்னு நம்ம ரிலேஷன் பண்றது இல்லைல்ல. நான் கோவப்படுறேன், நான் உணர்வு வச்சுக்கிறேன், நான் பாசமா இருக்கேன், நான் அன்பா இருக்கேன் அப்படிலாம் சொல்றீங்க.
ம்
அது எப்படி செப்பரேட்டா உள்ள இருந்து உடம்பு வந்து வெளிப்படுதுன்னு புரிஞ்சிக்க முடியல நம்மளால.
ஆமா. கரெக்டுங்க, கரெக்ட் கரெக்ட்.
ஏன் விஷயம்னா இத்தனை பரிமாணமா வருது உள்ள இருந்து.
ம்
உடம்புன்றது ஒரு பொருள் தான், அந்த ஒரு பொருள் இத்தனை பரிமாணமா அந்த உணர்வு மாறுது இல்லையா?
ம் ஆமாங்கய்யா.
கோவமா மாறுது, கர்வமா மாறுது, ஆணவமா மாறுது, அன்பா மாறுது, பயமா மாறும், நம்ம எல்லாமே மாறுது.
ஆமா, பயமா மாறுது. ஆமா, எல்லாமே மாறுது. ஆமா.
அப்ப என்ன நீ அப்ப உணர்வு தான் நீன்றதுதானே உண்மை.
ம் ம்
அப்ப நீ இந்த உடல் கிடையாது, நீ உணர்வு, நாம உணர்வான பொருள் தான், உண்மைதானே அது?
ம் ம்
நீ உயிரான பொருள் தான்.
ம்
உயிர் இருந்தா தான் உணர்வு இருக்கும்,
ம்
உண்மை தானே? இல்லைன்னா இருக்காது.
ஆமாங்கய்யா, உண்மைதாங்கய்யா.
சொல்றேன், இந்த மாதிரிலாம் நம்ம பேசுறதோ சிந்திக்கிறதோ செயல்பாடு நமக்குள்ள என்னமா இல்லையே யாருக்கிட்டையுமே.
ம் ம் ம்
நம்ம என்னமோ
நீங்க சொன்னோன்னே ஞாபகம் வருதுங்கய்யா. இப்ப நம்ம ஒரு எப்படி இது வந்து நமக்கு அன்புங்கிற பொருள் எப்படி நம்ம உடலா ஒரு கன்வெர்ட் ஆகி வந்திருக்கோ, அடுத்து வேற ஒரு உடலா சப்போஸ் எடுக்கிற நேரிட்டா எடுக்குமோ, அதே மாதிரி உணர்வும் வந்து அந்த பயமா எடுக்குது, திரும்பி கோபமா எடுக்குது, திரும்பி திரும்பி ஒரிஜினல் கருணையா மாறிடுது.
ஆமா, நீ அதுக்கேற்ற விளைவை கூட எடுத்துருவ நீ. அப்புறம் நீ அது அதிகமாயிடுச்சுன்னா, உங்களுக்கு அந்த பய உணர்வு அதிகமாயிடுச்சுன்னா பயத்துக்கு என்ன உடல் தேவைப்படும் அந்த உணர்வு கிடைக்கும், அந்த உடலே கிடைக்கும், அந்த சூழல் ஏற்படும்.
ம் கரெக்டுங்க, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அதே போல ஒரு கோபத்துக்கோ இல்ல ஒரு வைராகியத்துக்கோ அந்த மாதிரியான தன்மை ஏற்பட்டு அந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு ஏற்படும் தானாவே. ஒரு கோவம் வருது, இப்ப கோவத்துக்கு ஏற்ற சூழல் உங்களுக்கு சூழல் அமைச்சிடும், ஏற்ற கோவப்பட்டுன்னு இருப்பேன், அதுக்கான சூழல் ஏற்படும்.
ஆ ம் ம்
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இந்த மாதிரிதான் இந்த இடத்துல ஒரு மாற்றம் நடக்குது. அது இந்த உடலை தான் நம்ம மீன் பண்ணி உடலிலிருந்து வெளியே வரதுக்கான சூழ்நிலை உருவாக்கணும்.
ம்.
அது இல்லாம இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா,
ம். இப்போ நம்ம அந்த உடலை வந்து இப்ப கருணையை வெளிப்படுத்தா அந்த கருணை பொருளா மாறும்போது அந்த அப்பதான் உண்மை பொருளா மாறுது இல்லைங்களாயா?
ஆமா அதுதான் ஆரம்ப பொருள், கருணை தான் ஆரம்ப பொருள்.
அது வரைக்கும் அது பொய்யான.
நீ அதையே செயலாக்கம் பண்ணும் போது அதுவே உண்மை பொருளை மாற்றம் எடுக்கும். அந்த பொருள் மாற்றம் இருந்தோம்னா அதுக்கப்புறம் என்னவா மாறலாம் என்னவா மாறக்கூடாது உன்னோட டிசைட்டுக்குள்ளேயே வரும்.
ம்.
அதுக்கப்புறம் நீ ஒன்று எடுக்கலாமா ஒன்று எடுக்கக்கூடாதா, செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு டிசைட் நீ எத்தனையே வரலாம்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு உன்ட்ட அறிவு நுட்பமாயிடும்.
ம்.
அதான் சொன்ன, ஒன்று உருவாக்கலாமா உருவாக்கக்கூடாதா,
ம். ம்.
ஒரு விளைவு ஏற்படுத்தலாமா ஏற்படுத்தக்கூடாதுன்னா நீ ஏற்படுத்த, எந்த விளைவையும் நீ ஏற்படுத்த மாட்டேன், எந்த விளைவையும் போயிட்டு அதுக்குள்ள போய் என்ட்ரி நீ போட மாட்டேன்.
புரியுதுங்க, புரியுது. ஆ. ம்.
சொல்றது புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா, புரியுதுங்கய்யா.
அதான் உண்மை.
ம்.
இப்ப நான் அதை வச்சுதான் நிறைய சிந்திச்சுன்னு இருக்கிறேன். என்ன நடக்குது ஏது நடக்குது இந்த உலகத்தை பத்தி சிந்தனை ஓடினே இருக்குதே, எப்படி ஓடுது?
ம்.
அப்போ நார்மலா அந்த ஓடாது, வெறுப்பாகிடும், ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும்.
ம். ம். ம்.
இப்ப என்னால அதை ஓட வைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் பத்தி சிந்திக்க வைக்குதே,
ஆமா, ஆமா, ஆமாங்க. ம்.
எல்லாத்தையும் பத்தி யோசனை பண்ண வைக்கிறேன்.
ம்.
எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குது, எப்படி முடிவு பண்றது, இது எப்படி தீர்வு பண்றது, என்ன ஓடினே இருக்குது அவங்களுக்குள்ள.
ம். கரெக்டுங்க.
அது எப்படி ஓடுது, எந்த நாள ஓடுது, இதனால ஓடினா கூட என்னால டிஸ்டர்ப் ஆகாம ஒரு விஷயத்தை செய்ய முடியுது, அதை விட்டு வெளியே வர முடியுது இல்லையா?
ம்.
நார்மலா வர முடியாது, பண்ண முடியாது.
ம். ஆமாங்கய்யா. இப்ப அதுதாங்க அந்த புக்ல கூட ஒண்ணு போட்டுருந்துச்சுங்கய்யா. செயல்ல நம்ம எல்லாரும் நார்மல் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா அந்த செயல் ஒரு செயல் பண்றோம்ல, அந்த செயல்ல இருந்துதான் நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுவாங்களாம்.
ஆமா,
ஆனா ரொம்ப கான்சியஸ் பீப்புள் என்னன்னா உள்ள ஆன்மாவில ஒரு விழிப்பு ஏற்படுத்தி அது மூலமா செயல் வெளியில என்ன இருந்தாலும் கவலை இல்லை அவங்களுக்கு.
உண்மைதான்.
அந்த அந்த
அதான் சொன்னேன், என்ன நடந்தாலும் பரவாயில்லையா, அது பரவாயில்லன்னு தூக்கி போற தகுதி ஒருத்தவங்க முதல்ல.
அது மாதிரி சொன்னாங்க. ம்.
அதில் கருணையான மட்டும் உன்னால அதை சாத்தியப்படுத்த முடியவே முடியாது.
ம். ம்.
ஏன்னா இங்க எல்லா விதமான நிகழ்வும் நடக்கும். ஏன்னா நீங்க இருக்கிற அதுக்குள்ளதான் நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க. அதனால வந்து எது நடந்தாலும் அதை பெருசா எடுத்துக்காத தன்மை உங்ககிட்ட இருக்குமானால் நீ ஒரு விஷயத்தை செய்ய முடியும். நீ அதை பெருசா எடுத்துக்கிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணா உன்னை எந்த விஷயமும் செய்ய முடியாது.
ம்.
அது உள்ளே லாக் தான்.
ம்.
அதுவும் ஒரு உணர்வு தான். அந்த மாதிரி உணர்வுல போய் லாக் ஆயிட்டுனா அந்த உணர்வுக்கே நீ அடிமையாகி அதுக்கே நீ செய்ய பண்ணி அந்த வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிப்ப. அடுத்த உணர்வுக்குள்ள உன்னால கம்மி ஆகவே முடியாது.
ஆ. ஆமா, கரெக்டுங்க, கரெக்ட் கரெக்ட்.
இப்போ உணர்வு தான் உருவத்தை கொடுக்குது, உணர்வு தான் இந்த உலகத்தையும் கொடுத்துருக்குது. அந்த உணர்வு தான் உன்கிட்ட அன்பாவும் இருக்குது.
ம்.
அந்த அன்பான உணர்வை நீ வெளிப்படுத்தும் போது இந்த உலகத்தை பத்தி, உன்னை பத்தி, உனக்குள்ள ஏற்படுற உணர்வை பத்தி உன்னால ரொம்ப அறிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். இங்க நடக்கிற நிகழ்வை பத்தி ரொம்ப சிந்திக்க முடியும் உன்னால.
ம்.
இப்ப அடுத்த பரிமாணத்துக்கு போக முடியுமான்னு அதை பற்றி நல்லா அதிகமா சிந்திக்க முடியும், யோசனை பண்ண முடியும். ஏன்னா நம்ம கிட்ட வந்து சிந்தனை வெளியே வரணும், சிந்தனை வெளியே வரணும். நம்ம கிட்ட அந்த உணர்வோட தன்மை கருணையில நுட்பமாக மட்டும்தான் நம்ம கிட்ட உன்னால சிந்திக்கிற தன்மை அதிகமா கூட்ட முடியும். ஹையஸ்டா சிந்திக்க
மத்த உணர்வுகளை பத்தியும் புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா
எல்லாத்தையும் அவங்க உணர்வையும் நம்ம புரிஞ்சிக்க முடியும், நம்ம உணர்வு நம்ம இன்னும் ரியலைஸ் பண்ண முடியும். இங்க நடக்கிற நிகழ்வுகள் ஏன் நடக்கிறத பத்தி யோசனை பண்ண முடியும். அந்த யோசனை பண்ணும்போது ஒரு கேள்வி கேட்க முடியும். அந்த கேள்வி கேட்டா பதில் கிடைக்கும். கேள்வி கேட்க முடியாதான பிரச்சனை ஆகுது எல்லாருக்கும். ஏன்ற கேள்வி யாருமே எழுப்ப மாட்டாங்கல்ல. ஏன்னா எழுப்புறதுக்கான சூழல் இல்லை, அதுக்கான சோர்ஸ் இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கான அறிவு அந்த அளவுக்கு எண்ணமும் அவங்க கிட்ட இல்ல. காரணம் யாரும் கருணை இல்லை. கருணையான செயல் அவங்க கிட்ட இருக்குமானால் அது கட்டாயம் வரும். வந்தா அவங்க கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டா பதில் கிடைக்கும். ஏன்னா கேள்வி நீயே பதில் நீ. ஆனா கேள்வி கேட்காம பதில் கிடைக்காது. கேள்வி கேட்கணும்னா முதல்ல அதுக்கான அறிவும் அதுக்கான நுட்பமும் உங்கள்கிட்ட ஏற்பட்டா தான் அந்த கேள்வி கேட்க முடியும். கேட்க முடியும். எனக்குள்ள அதான் ஒரு எதுக்கு இங்க காமன்ற ஒரு எண்ணம் உள்ள என்ட்ரி போட்டுக்குது, எனக்கு உள்ள எண்ணம் ஓடி நிற்குது. ஏன் அது எப்படி உருவாச்சு? அது உருவா வேண்டிய வேலை ஏன் இந்த எண்ணம் உருவாகி எல்லாரும் இது பண்ணுது? எதுக்கு இது வந்து இப்ப முன்னாடி நிக்குது? இது எப்படி தானா கம்மி ஆயிடுச்சா இல்ல எப்படி இது உருவாச்சுன்ற எண்ணம் போகுது. ஏன்னா அந்த உலக ஜீவராசிக்கு எல்லாத்துக்கும் இது பொதுவா இருந்தா கூட, உலக ஜீவராசி எல்லாத்துக்கும் பொதுவா இருந்தா கூட அதுதான் இல்ல எல்லாத்துலயுமே வந்து ஒரு முன்னாடி நிக்குது. அதுதான் ஒரு பெரிய முட்டுக்கட்டை நிக்குது. அதை எதிர்கொள்றது ஆகிற வேலையா இல்ல. அது ஏன் அது எப்படி அவ்வளோ டைப் பண்ணுது அப்படின்ற எண்ணம் ஓடிட்டு இருக்குது. அதை பத்தி ஒரு சிந்தனை போயிட்டு இருக்கு. அது எப்படி அதை கம்மி பண்றது, எப்படி அதை புரிஞ்சுது, அதை வந்து எப்படி வெளியே மீட்கிறது, எல்லாரையும் மீட்க முடியாது.